அன்புள்ளம் கொண்ட V Astro TV நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா புதன் பெயர்ச்சியை பத்தி பார்க்க போறோம். இந்த புதன் பெயர்ச்சியானது மே மாதம் 7ஆம் தேதிக்கு பின் மேசராசியில, அதாவது மீன ராசியிலிருந்து மேச ராசிக்கு சஞ்சரிக்குது. அதே மாதிரி மே மாதம் 23ஆம் தேதி வரையும் மேசத்திலே ஒரு குறுகிய காலம் தான். இன்னும் சொல்ல போனா 15 நாட்கள். இந்த 15 நாட்கள் மேச ராசியில புதன் பகவான் சஞ்சரிக்கிறானால 12 ராசிகளுக்கும் எந்த விதமான மாற்றங்கள் நடக்க போகுது. இன்னும் சொல்ல போனா புதன் தான் தொழில் சார்ந்த அமைப்பு, கடன் சார்ந்த அமைப்புகளையும் புதன் தான் கொடுக்கும். ஏன்னா பணத்தை ஈர்க்கும் தன்மை புதனுக்கு உண்டு. பெரும் பணம் சார்ந்த அமைப்பு குரு. ஆனா பணத்தை ஒருவரால் ஈர்க்க முடியுமா அப்படிங்கிற ஒரு விஷயத்த புதன் தான் சொல்வாரு. இது மட்டும் இல்லாம நம்ம பேச்சு தன்மை, நம்ம எந்த மாதிரி எல்லாம் பேசணும், யார் யார்கிட்ட எப்படி எப்படி நடந்துக்கணும், ஒரு வரமுறைக்குட்பட்ட வாழ்க்கை. இந்த ஒரு வட்டம் போட்டு வாழ்வாங்கன்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா? இந்த வட்டம் போட்டு வாழ்ற நேரம் இப்போ உங்களுக்கு இருக்கா இல்லையா? இது இல்லாம உங்களுக்கு கணக்கு சார்ந்த அமைப்பு, ஏதேனும் கணக்கால ஏதாவது பாதிப்பு வரும்ல, டாக்குமெண்ட் சார்ந்த, இப்ப ரியல் எஸ்டேட் ரிலேட்டடா இருக்கிறவங்க, பத்திரப்பதிவு சார்ந்த துறையில இருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் டாக்குமெண்ட்ஸ் தான் மெயின். அதே மாதிரி வங்கி கணக்கு இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்குலாம் டாக்குமெண்ட்ஸ் தான் மெயின். அப்படி டாக்குமெண்ட்ஸ் தான் மெயின்னு இருக்கிறவங்களுக்குலாம் எந்த மாதிரியான சூழ்நிலைகள் நடக்க போகுது. அதே மாதிரி ஒரு கம்பெனின்னு எடுத்துக்கிட்டாவே ஒரு டாக்குமெண்ட்ஸ், இன்னும் சொல்ல போனா என்ட்ரி வைக்கிறவங்களுங்க, அதுக்கு முதல்ல புதன் தேவைப்படுறாரு. சோ அந்த புதன் இந்த நேரத்துல உங்களுக்கு எந்த மாதிரி நடக்க போகுது, எந்த மாதிரி சாதகமான இயங்க போகுது, எந்த மாதிரி தன்மையில இயங்க போகுது அப்படிங்கிறத ஃபுல் வீடியோல பேசியிருக்கோம். இப்ப வாங்க 12 ராசிகளுக்கும் எந்த மாதிரியான பலன்கள் நடக்க போகுதுங்கிறத பார்ப்போம். கன்னி ராசி அன்பர்களே, இந்த புதன் பெயர்ச்சியானது உங்க ராசிக்கு 7ஆம் இடத்துல இருந்து உங்க ராசிக்கு 8ஆம் இடத்துல புதன் பகவான் சஞ்சரிக்கிறார். அதாவது உங்க ராசியாதிபதியே ராசிக்கு 8ஆம் இடத்துல சஞ்சரிக்கிறார். இதோட அர்த்தம் என்னன்னா, நீங்க எதுவும் வீண் வாதங்களிலோ வீண் விவாதங்களிலோ தேவையற்ற வழக்குகளிலோ இன்வால்வ் ஆகக்கூடாது. அப்படி இன்வால்வ் ஆகுனீங்கன்னா அதனால உங்க பேரு நெகட்டிவா வெளியில வரும். என்னையா இப்படி இருந்தாரு நல்ல மனுஷன், அதாவது நெகட்டிவ்ங்கிறதோட நீங்க ஏமாந்துட்டீங்க. நெகட்டிவ்ங்கிறது கூட கெட்டவன் தான் சொல்லுவாங்க. ஆனா இது வந்து நீங்க ஏமாந்துட்டீங்க. லக்கணத்துல ராசியிலே கேது வரப்போதா, அப்ப கண்டிப்பா ஏமாந்துட்டீங்க. அதுவும் சனியின் பார்வையும் இருக்கு, ராசியில கேது இருக்கு, சனியின் பார்வையும் இருக்கும் போதெல்லாம் அப்ப எந்த மாதிரி ஏமாந்துட்டீங்க? வஞ்சிக்கப்பட்டீர்கள், துரோகம் பண்ணிட்டீங்க. ஒண்ணு நீங்க துரோகம் பண்ணிட்டீங்கன்னு கோர்ட்டு கேஸ்ன்னு அலையணும் இல்லையா? துரோகம் பண்ணப்பட்டிருப்பாங்க, நல்லா வச்சு செஞ்சிருப்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு ஏமாற்றத்தை சந்திக்கக்கூடிய மாதம் அது. அதாவது மாதம்ங்கிறதோ ஏமாற்றத்தை சந்திக்கக்கூடிய கூடிய புதன் பெயர்ச்சி. அது மட்டும் தானான்னு கேட்டோம்னா, தொழில் ஸ்தானத்துல வேலையாட்களால் ஒரு பிரச்சனை இருக்கும் உங்களுக்கு. வேலை அதாவது தொழில் அதிபர்களாக இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு கீழே வேலை பார்க்குறவங்களால உங்களுக்கு பாதிப்பு இருக்கும். தொழில் அதிபர்களுக்கு தான் மட்டும்தானா அப்படின்னு கேட்டா, இப்ப நீங்க ஒரு ப்ராஜெக்ட் மேனேஜராவோ ஒரு டீம் லீடராவோ ஒரு கம்பெனிக்கு மேனேஜராவோ இருக்கீங்க அப்படிங்கும் போது என்ன, உங்களுக்கு கீழே உள்ளவங்க உங்கள் கண்ட்ரோல்ல இருக்கிறவங்களால ஒரு மிகப்பெரிய பாதிப்பு நிகழும். அது கண்டிப்பா டாக்குமெண்ட் சார்ந்த அமைப்பாலேயோ இல்ல ஒரு எழுத்துப்பூர்வமான அமைப்பாலேயோ ஒரு பதிவு சார்ந்த அமைப்பாலேயோ உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பாதிப்பை உண்டாக்குவாங்க. சோ எதுக்கும் தயாராகுங்க, எல்லா சூழ்நிலையும் சமாளிக்க கத்துக்கங்க. அந்த சூழ்நிலையை சமாளிச்ச பின் உங்களுக்கு ஒரு வருமானம், ஒரு ஊதியம், ஒரு கௌரவம் சார்ந்த அமைப்பு இருக்கும். ஒரு அடி விழுந்துதான் எந்திரிப்பீங்க. சோ அந்த அடி விழுகும் போதுல எப்படி எந்திரிக்கணுங்கிறத தெளிவு பண்ணிக்கோங்க. அதே மாதிரி குடும்பம் சார்ந்த அமைப்புல மற்றவங்களும் உங்க குடும்பத்துல தலையிடாதீங்க, தலையிட விடாதீங்க. அது பெற்றவங்களா இருந்தா, இப்ப திருமணமானவர்களா இருந்த கணவன் மனைவி இருக்கிற பிரச்சனையை பெற்றவர்களை விடாதீங்க. அப்பா அம்மா சண்டைக்குள்ள மூணாவது மனுஷரை விடாதீங்க. உங்க வேலையை மட்டும் நீங்க பாருங்க. உங்களுக்கு என் குடும்பம் நான் அப்படின்னு இருக்க கத்துக்கங்க. அதே மாதிரி கணவனா இருக்கும் பட்சத்தில், அதாவது நீங்க வந்து உங்களோட கணவர்கிட்டயோ உங்களோட மனைவி கிட்டயோ தேவையில்லாத வீண் வாதங்கள்ல ஈடுபடுற மாதிரி சூழ்நிலை நடக்கும். அவங்க உங்களை ஏமாத்துவாங்க, உங்களை ஏமாளி மாதிரி ட்ரீட் பண்ணுவாங்க. ஸோ நீங்க ஏமாந்து போற மாதிரியும் உங்க மனசு விரக்தி அடைகிற மாதிரியும் வேதனைப்படுற மாதிரியும் அவங்க நடந்துக்குவாங்க. என்ன இப்படி நெகட்டிவாவே சொல்றேன்னா காரணம் என்னன்னா, எட்டாம் இடத்துல புதன், எட்டாம் இடத்துல புதன் வரவே கூடாது. அப்படி வரும்போதுல ஒரு சில சந்தர்ப்பங்களையும் சூழ்நிலையும் அனுசரிச்சு தான் ஆகணும். இது மட்டும்தான் நடக்குமான்னு கேட்டா இதோட இன்னொரு விஷயங்களும் இருக்கு. அவங்களால இந்த வேதனைக்கு பின் உங்களுக்கு சகல சந்தோஷமும் கிடைக்கும். திடீர்னு இப்ப ஒண்ணும் இல்லை, உங்க கணவர் வந்து உங்கள்ட்ட சண்டை போடுறாரு, திடீர்னு ஏசி வாங்கி வைப்பாரு. உங்க கணவர் வந்து உங்கள்ட்ட பிரச்சனை, திடீர்னு ஃப்ரிட்ஜ் வாங்கி வைப்பாரு. ஏதாவது ஒரு பிரச்சனை நடக்கும் வீட்டுல, அந்த பிரச்சனைக்கு அப்புறம் தான் உங்களுக்கு சந்தோஷமா இருக்கும். இதே மனைவியா இருக்கும் பட்சத்தில் மனைவியும் அப்படித்தான், ஏதாவது ஒரு ப்ராப்ளம் பண்ணுவாங்க, அப்புறம் நைட்டு கூப்பிட்டு போய் சந்தோஷமா இருக்கிற மாதிரி பண்ணுவாங்க. சோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. சோ ஒரு ப்ராப்ளம்க்கு அப்புறம் தான் கன்னிராசினருக்கு வந்து நல்லா இருக்குமே ஒழிய இந்த மாதம் இந்த பெயர்ச்சி முழுவதும் 14 நாட்களும் உங்களுக்கு சந்தோஷமா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தன்மையில் இல்லை. சிறு சிறு சங்கடங்கள், சிறு சிறு வாதங்கள், சிறு சிறு பிரச்சனைகள் இதெல்லாம் இயல்புதான் மனுஷ வாழ்க்கையில. அதான் சரி அப்படின்னு நினைச்சிட்டு ஏமாற்றங்கள் இயல்பு அப்படின்னு நினைச்சிட்டு போறவங்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லை, சரியா? அதே மாதிரி வழக்கு சார்ந்த அமைப்புகள்ல இருக்கிறவங்களுக்கு இந்த நேரத்துல நீங்க டைவர்ஸ் சார்ந்த கேசஸ் நிறைய அட்டன் பண்ணுவீங்க, வக்கீலா இருக்கிறவங்க. ஸோ இந்த டைவர்ஸ் கேஸ் எல்லாம் நீங்க வந்து அட்டன் பண்றது வந்து உங்களோட விருப்பம். என்னை பொறுத்தவரையும் உங்களுக்கு உங்களை தேடி வராங்களா, கவுன்சிலிங் மாதிரி கொடுத்து அவங்கள சேர்த்து வைக்கிறதுக்கு உண்டான வேலையை பார்க்கறது உங்களுக்கு நல்ல பலன்களை தரும். பிரிச்சு எனக்கு காசு தேவை, எனக்கு வருமானம் தேவை அப்படின்னு நினைச்சு பிரிச்சு விட்டீங்கன்னா அது பாதிப்பு உங்களுக்கு தான். அது உங்களோட தனிப்பட்ட விஷயம், நான் எதுவும் அதை பத்தி பேச விரும்பல. ஸோ நீங்க இந்த மாதிரி கேசஸ் அட்டன் பண்ணுவீங்க, இதுக்கெல்லாம் தயாராகிக்கங்க அப்படின்னு சொல்றேன், சரியா? அதே மாதிரி போலீஸ் ரிலேட்டடா இருக்கவங்க வேலையை விட்டுட்டு போயிடலாமோன்னு நினைப்போறோம். செவ்வாய் நீச்சம், ராசியாதிபதி 8ல அப்படிங்கும் போது போலீஸ் வேலையை விட்டுட்டு ஓடி போயிடலாமான்னு தோணும். அதெல்லாம் அவசரப்பட வேண்டாம், எல்லாம் கொஞ்ச நாளைக்கு தான். அதுக்கப்புறம் டக்கு டக்கு பழையபடி மாறிடும், சந்தோஷம் இருக்கும், ஹாப்பினஸ் இருக்கும். ஸோ அதெல்லாம் ஏத்துக்கிட்டு பண்ணுங்க. சரியா? அதே மாதிரி டாக்டர் ரிலேட்டடா இருக்கிறவங்க, டாக்டர்ஸா இருக்கிறவங்க லக்னத்துல ராசியிலே கேது போறதுனால இது ஒரு நல்ல அமைப்பு. சோ தோல் சம்பந்தப்பட்ட வியாதிக்குள்ள டாக்டராக இருக்கும் பட்சத்தில் உங்கள் பெயர் வெளியில வரும். படிப்பு ரீதியா டாக்டருக்கு படிச்சுக்கிட்டு இருக்கவங்க வேணா படிக்கிறவங்க புதன்ல அவங்களுக்கு இந்த நேரத்துல ஒரு நல்ல மார்க்கின் அடிப்படையிலயோ ஒரு பேர் அடிப்படையிலயோ பெருமையா வெளியில வரும். ஸோ டாக்டர்ஸ்ல படிக்கிறவங்க, தோல் சம்பந்தப்பட்ட வியாதியில இருக்கிறவங்க, அனஸ்டீஷியன்ஸா இருக்கிறவங்க, மூச்சு திணறல் சம்பந்தப்பட்ட வியாதிக்கு பாக்குறவங்க, நரம்பு சம்பந்தப்பட்ட வியாதிக்கு பாக்குறவங்க, மூளை சம்பந்தப்பட்ட வியாதிக்கு பாக்குறவங்க. ஸோ 6 விஷயம் சொல்லியிருக்கேன். இந்த 6 விஷயத்துல இருக்கிறவங்களாக இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு பாதிப்பு இல்லை, உங்களுக்கு சாதகமான தன்மையை நிகழ்த்தும். சரியா? உங்களுக்கு தான் சாதகம். அதாவது மருத்துவம் சார்ந்த அமைப்புல இருக்கிறவங்களுக்கு, அதாவது மெடிக்கல்ல இருக்கீங்க, நீங்க மாத்திரை எடுத்து கொடுக்குற தோல் சம்பந்தப்பட்ட வியாதிக்கா இருக்கும். சோ நெகட்டிவ்க்கு நெகட்டிவா போகும்போது பாசிட்டிவா மாறிடுது. அந்த மாதிரி அமைப்புல இருக்கிறவங்களுக்கு பாதிப்பு இல்லை. சரியா? அதே மாதிரி இந்த புதன் பெயர்ச்சியானது ராசிக்கு 8ல வரும்போதுல தந்தையாரோட உடல்நிலை கடுமையா பாதிக்கப்படும். தந்தையாருடைய உடல்நிலை வந்து பாதிக்கப்படுறதுனால, அதாவது தந்தை உங்களை நினைத்து வேதனைப்படுவார் அப்படிதான் சொல்லணும். உங்களோட தந்தை, கன்னிராசினருடைய தந்தை உங்களை நினைத்து வேதனைப்படுவார் அப்படின்னு தான் அதை சொல்லணும். சோ அது வேணா ராசிக்கு 9ஆம் இடத்துக்கு 12ஆம் இடத்துல யாரு ராசியாதிபதி போறார், உங்களை நினைத்து தந்தையார் வேதனைப்படுவார்ங்கிறது இயல்பு. அதே மாதிரி தாயார் உங்களை நினைத்து சிந்தனை பண்ணுவார். பகை வீட்டுல இருக்கு, இப்படி பண்ணிட்டோமே அப்படி பண்ணிட்டோமே அப்படின்னு நினைக்கிற மாதிரி இயல்பா இருக்கும். அதாவது தாய் தந்தையர் இந்த நேரத்துல உங்களை நினைச்சு வேதனைப்படுவாருங்கிறது தான் உங்களோட அமைப்பா இருக்கே ஒழிய, அவங்களுக்கு உடல்நிலை பாதிப்பு, அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை அப்படிங்கிற ஒரு தன்மை வராது. எல்லாமே சாதகமா இருக்கு அவங்களுக்கு. பெற்றோர்களுக்கு உடல்நிலை பாதிப்பு, பண வரவு சார்ந்த அமைப்பு, இதுலெல்லாம் பாதிப்பு இல்லை. ஆனா உங்களை நினைத்து வேதனைப்படும் தன்மை அளவுக்கு ஏதாவது ஒரு சூழ்நிலை நடக்கும். சரியா? அந்த விஷயங்கள் நீங்க அந்த மாதிரி நடந்துக்காம பாத்துக்கோங்க. சரியா? அதே மாதிரி தொழில் ஸ்தானத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. வேலையாட்களுக்கு வந்து கொஞ்சம் பாதிப்புல இருக்கு, அதை மட்டும் கவனமா பண்ணிட்டீங்கன்னா போதும். அதே மாதிரி புதுசா வர்றாங்க பாத்தீங்களா, கிளைண்ட்ஸா வருவாங்க பாத்தீங்களா, இடைத்தரகர், அதாவது நடுவுல இருக்கிறவங்க மூலியமா புதுசா கிளைண்ட்ஸ் வர மாதிரி உள்ள ஜாப்ஸ்ல இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, கொஞ்சம் கவனமா இருங்க. அதே மாதிரி மேட்ரிமோனி ரிலேட்டடா இருக்கவங்க, ஏற்கனவே பண்ணியாச்சு திருமணம் சார்ந்த அமைப்புல எதுவும் பாதிப்புகள் இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா, டாக்குமெண்ட்ஸ் அந்த இது கரெக்டா இல்லாம இருந்திருந்ததுன்னா இப்ப அதெல்லாம் பிரச்சனை வரும். ஸோ கவனமா இருங்க. மேட்ரிமோனி ரிலேட்டடா ஒர்க் பண்ணவங்க டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் ப்ராசஸ்ல கவனமா இருங்க. அதே மாதிரி கம்பெனி ரிலேட்டடா டாக்குமெண்ட்ஸ் அந்த அமைப்புல பாதிப்பு உள்ளவங்க ஸோ கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க. டாக்குமெண்ட்ஸ் பாதிப்புனா என்ன, இப்போ ஒரு சிலர் வந்து டாக்குமெண்ட்லயே போல வேலை பார்க்குற மாதிரி இருக்கும். ஃபுல் அண்ட் ஃபுல் டாக்குமெண்ட்னா டாக்குமெண்ட் மட்டும் இல்லை, இப்ப கம்ப்யூட்டர் ரிலேட்டடாவே எடுத்துக்கோங்க, டேட்டா சயின்ஸ் அவங்க ஃபுல்லா டேட்டா ஹேண்ட்லிங் தான் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க ஹேண்டில் பண்ற டேட்டாவை தப்பா அப்லோட் பண்ணிடுவாங்க. வேர்ட் ரிலேட்டடா டைப் பண்ணிடுவாங்க. டைப் பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு பிரச்சனை, தப்பான இதை எழுதிடுவாங்க. அதே மாதிரி எழுத்தாளர்கள் எழுதும் போதெல்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கணும். மூணாம் அதிபதி நீச்சம், ராசி அதிபதி எட்டுல தப்பான விஷயத்த வழக்கு சார்ந்த எழுத்த நீங்க எழுதணும். இப்ப போலீஸ் ஸ்டேஷன்ல ரைட்டரா இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த நேரத்துல நீங்க அதிகமான கேசஸ்க்கு ரைட்டரா இருப்பீங்க அப்படி சொல்லலாம். போலீஸ் ஸ்டேஷன்ல ரைட்டரா இருக்கிறவங்க இந்த நேரத்துல அதிகமான கேசஸ் எழுதுவாங்க. வழக்குத்துறையில இந்த கீபோர்ட் டைப் பண்ணிட்டு இருப்பாங்கல்ல கோர்ட்ல, அவங்க இந்த நேரத்துல அதிகமா கேசஸ் ஹேண்டில் பண்ற மாதிரி இருக்கும், டைப் பண்ணிட்டு இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். டைப் பண்ணும்போது தப்பா டைப் பண்ணிடக்கூடாது, அது ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். சரியா? அதே மாதிரி விஏஓ இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், விஏஓ தலையாரின்னு சொல்லுவாங்கல்ல, அவங்க எல்லாம் வந்து பிரச்சனை இல்லை. ரெவன்யூ ஆபீசருக்கு பிரச்சனை இல்லை. ஐ மீன் ரெவன்யூ ஆபீசருக்கு பிரச்சனை இல்லைன்னா நீங்களாம் பிரச்சனை இருக்கிற இடத்த தேடி போய் உங்களோட பிரச்சனையை தீர்த்துக்குவீங்க. ஆனா மத்தவங்க அப்படி தீர்த்துக்க முடியாதுல்ல. எல்லாருக்கும் ஒரே மாதிரி இயல்பா இருக்கா அப்படின்னு கேட்டா இல்ல. இப்ப பள்ளி மாணவர்களா இருக்கும் பட்சத்தில் ஸ்கூல்ல ஏதாவது தப்பான பேர் எடுத்து இது பண்ணி நிப்பாங்க. கல்லூரி மாணவர்களா இருக்கும் பட்சத்தில் ஏதாவது ஒரு நெகட்டிவ் பேர் வாங்குவாங்க, படிக்கிற சம்பந்தமா இல்ல டாக்குமெண்ட்ஸ் அந்த. சோ அந்தந்த வயசுல இருக்கிறவங்களுக்கு அந்தந்த புதன் சம்பந்தப்பட்ட அமைப்புகள் தான் பாதிக்கப்படும். பாதிக்கப்படும்னா எட்டாம் இடத்து, அதனால ஒரு அசிங்கம், அதே அசிங்கத்தாலே திரும்பியும் ஒரு நல்ல பேர், ஒரு நல்ல புகழ்ச்சியான பேர் அது கிடைக்கும். சரியா? இப்ப வாங்க நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம். உத்திர நட்சத்திரக்காரர்கள். உத்திர நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை பேச்சு, வாக்குஸ்தானம் ரெண்டுல அதாவது ராசி ரெண்டாம் அதிபதினு சொல்லப்படுற சுக்கிர பகவான், ராசிக்கு இரண்டாம் அதிபதினு சொல்லப்படுற சுக்கிர பகவான் சனி ராகுவோட இணையுது. உங்க நட்சத்திர அதிபதிக்கு யார் எதிரிகளோ அந்த எதிரியோட ரெண்டாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதி இணைகிறாங்க. சோ உங்களுக்கு வாக்குஸ்தானம் ரொம்ப கவனமா இருக்கணும். பேசுற வந்து தப்பா பேசிட்டு அப்புறம் தப்பா பேசிட்டோமே, அதே மாதிரி வார்த்தை வாக்கு ஒரு வாக்குறுதி கொடுத்துட்டு அவசரப்பட்டு வாக்குறுதி கொடுத்துட்டோமோ அப்படின்னு நினைக்கிறது முட்டாள்தனம். பணத்தை கையில இருக்கிற பணத்தை யார்ட்டையும் கொடுக்காதீங்க. கொடுத்துட்டு அப்புறம் உட்கார்ந்துருக்கேன்னா உட்காந்துருங்க, அப்படிதான் சொல்ல முடியும். ஏன்னா அந்த தன்மையில இப்ப உங்களுக்கு இருக்கு. சோ அந்த மாதிரி அமைப்புகளால அது தேவையில்லாம பணங்காசு நம்பிக்கையின் பேர்ல கொடுத்துட்டு மாட்டிக்காதீங்க. அதே மாதிரி ஜாமீன் போடுறேங்கிற பேர்ல யாருக்கும் ஜாமீன் போடாதீங்க. உங்க காசை கொடுத்துதான் மாட்டோம் இல்லை, யாரோ ஒருத்தருக்கு ஜாமீன் போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அவன் பாட்டு ஊரை விட்டு ஓடிட்டானா யாரு நம்ம போய் பாக்குறது? சோ ஜாமீன் போடுறது, வாக்குறுதி கொடுக்கறது, இந்த மாதிரி அமைப்புகள்ல ரொம்ப ரொம்ப கவனமா இருங்க. பணத்தை கையாளுவதில் ரொம்ப கவனம். குரு பெயர்ச்சி ஆகிற வரையும் பணத்தை கையாளுவதில் ரொம்ப ரொம்ப கவனமா இருக்க வேண்டிய ராசிகள்ல சிம்மராசி, உத்திர நட்சத்திரக்காரர்கள் முக்கியமானவர்கள். சரியா? அடுத்தது அஸ்த நட்சத்திரக்காரர்கள். அஸ்த நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை பயண அலைச்சல்கள் அதிகமா இருக்கும். வண்டி வாகனத்தை போகும்போதெல்லாம் கவனமா போகணும். சோ நீங்க அதிகமா பயணம் பண்றதுனாலயோ உங்களுக்கு வந்து உடம்பு வலி வரலாம், அது பிரச்சனை இல்லை. வண்டி ஓட்டும் போதெல்லாம் கவனமா போகாட்டி ஹெல்மெட் யூஸ் பண்ணிக்கோங்க, வேற எதுவும் இல்லை, அது ஒண்ணு பண்ணாவே போதும். அதே மாதிரி கார்ல போகும்போது சீட் பெல்ட்டோ இல்ல கார்லாம் நல்ல கண்டிஷன்ல இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் பாத்துக்கோங்க. வீண் அலைச்சல்களால் இந்த நேரத்துல நிறைய அவஸ்தைகள் ஏற்படுத்தும், அது மட்டும் கவனம் பண்ணிக்கிட்டாவே போதும். வேற எந்த நெகட்டிவ்க்கும் இங்க வேலை இல்லை. அஸ்த நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை பயணம், படிப்பு, பள்ளி மாணவர்களாக இருக்கும் பட்சத்தில் படிப்பு சார்ந்த அமைப்பு எல்லாமே சாதகமான தன்மை தான். நெகட்டிவ்க்கு வேலையில எங்க கவனமா இருக்கணும்னா வண்டி வாகனத்துல கவனமா இருக்கணும். அதே மாதிரி பூர்வீக சொத்து சார்ந்த அமைப்புல ஒரு சில பாதிப்புகள் வரும், அதை விற்கிற தன்மையிலெல்லாம் வரும், அதெல்லாம் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி வண்டி வாகனத்தை விற்கிற தன்மை இதுவும் நடக்கும். சோ நான் என்ன சொல்றேன், வண்டி வாகனம் பள்ளி மாணவர்கள் அப்படின்னு சொல்லி தான் சொல்றேன். இந்த மாதிரி அமைப்புகள்ல கொஞ்சம் கவனமா நல்லா எல்லாம் நல்ல முறையில நடக்கும். ஆனா கொஞ்சம் பாதிப்பு வச்சுதான் நல்ல முறையில நடக்குங்கிறது இயல்பு. சரியா? மற்றபடி எல்லாமே நல்லா இருக்கும். தாயாரோட உடல்நிலை, தந்தையாரோட உடல்நிலை, தாய் தந்தையருக்கு, அதாவது குழந்தைகள், கன்னிராசி குழந்தைகளோட பெற்றோர்கள் இந்த வீடியோ பார்த்தா உங்களுக்கு நல்லா இருக்கும். அதாவது அவங்களுக்கு வருமானத்துக்கு ஒரு வழி காமிக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை நடக்கும். அந்த குழந்தையால உங்களுக்கு வருமானத்துக்கு ஒரு வழி கிடைக்கிற மாதிரி சூழ்நிலை நடக்கும். சரியா? அடுத்தது சித்திரை நட்சத்திரக்காரர்கள். சித்திரை நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை ராசிக்கு 8ஆம் இடத்துல வர புதன் பகவான் உங்க நட்சத்திராதிபதியான செவ்வாயோட வீட்டிலேயே தான் புதன் பகவான் வரார். சோ இந்த நேரத்துல மைண்ட் தெளிவா வேலை செய்யும், ரொம்ப ஷார்ப்பா இருப்பீங்க. எப்படியெல்லாம் வேலை பார்க்கணும், எப்படியெல்லாம் வேலைக்கு சம்பாத்தியத்தை பார்க்கணும். வேலை இல்லாதவர்களுக்கு வேலை நிச்சயம் கிடைக்கும். சோ உங்களுக்கு வேலை சார்ந்த அமைப்புகள்ல ஒரு பாதிப்பும் இல்லை. வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைப்பதும், சம்பாத்தியம் கூடுதல் ஊதிய உயர்வு சார்ந்த அமைப்பும் கிடைக்கும். அதே மாதிரி திருமணம் சார்ந்த அமைப்புமே உங்களுக்கு கை கூடும். ஏன்னா வருமானம் வர்றதே ஒரு செலவுக்குத்தான், அதனாலதான் வருமானம் கிடைக்குது. ஸோ திருமணம் ஆகணுங்கிறதுக்காண்டியாவது உங்களுக்கு ஒரு வேலை சார்ந்த அமைப்பு கிடைக்கும். ஸோ இந்த நேரத்துல திருமணம் சார்ந்த அமைப்பு, வேலை சார்ந்த அமைப்பு, அதே மாதிரி குழந்தைகள் சார்ந்த அமைப்பு கொஞ்சம் பாதிப்பா தான் இருக்கு. அது ஒன்றும் சாதகமா இல்லை. ஸோ குழந்தைகள் சார்ந்த அமைப்புல கொஞ்சம் கவனமா பார்த்துக்கோங்க. எதுவும் அலர்ஜி ரிலேட்டடான ப்ராப்ளத்தால ஹாஸ்பிட்டல் போற தன்மை குழந்தைகளுக்கு வரும். ஸோ அதெல்லாம் கவனமா பார்த்துக்கோங்க. சரியா? வீடியோ இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறதா இருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற எதுவும் ஜோதிட ஆலோசனைக்கு கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.